ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான அணி இலக்கணம். ஸோ ஃபஸ்ட் யூனிட்லேயும் அணி இலக்கணம் தான் பார்த்தோம். என்னென்ன அணி பார்த்தோம்? ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. ஸோ அங்கே மூணு அணிகள் பார்த்தோம். இங்கே வந்து ரெண்டு அணி பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்னா உருவக அணி, ஏகதேச உருவக அணி. இது ரொம்ப சிம்பிள் தான், ரெண்டே ரெண்டு தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க இலக்கண பகுதியாக. ஸோ உருவக அணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்? ஒரு பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக மற்ற இன்னொரு பொருளை வந்து ஓமையாக கூறுவது ஓமை அணின்னு பார்த்தோம். இங்கே என்ன பார்க்க போகிறோன்னா, இது வேறு அது வேறு கிடையாது. ஓமை வேறு, அந்த ஓமைக்கப்படும் பொருள் இருக்கு இல்லையா, அது வேறு அப்படின்னு இல்லாமல் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்றே என்பது போல் தோன்றும்படி கூறுவது. இது வேறு அது வேறு கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு தோன்ற போல சொல்கிறது தான் என்னது? உருவக அணி. இதில் வந்து ஓமிக்கப்படும் பொருள் வந்து முன்னாடியும் ஓமை வந்து பின்னுமாக அமையும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தேன் தமிழ் அப்படின்னு சொல்கிறது வந்து தமிழ் தேன். நம்ம தமிழை தான் மிகைப்படுத்தி அழகுபடுத்தி சொல்ல விரும்புகிறோம். ஸோ அதை தேன் தமிழ் அப்படின்னு தேனை ஃபஸ்ட்டு வராமல் தமிழ் தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது ஓமை அணி. ஏன்னா இங்கே போன்ற அப்படிங்கிற ஓம உருவு வந்திருக்கு. தமிழாகிய தேன், தமிழை வந்து ஃபஸ்ட்டில் போடுறாங்க பாருங்கள், தேனை வந்து செகண்டில் விட்டுறாங்க. என்னும் இதில் ஓம உருவு வர்றது கிடையாது. பொருளில் தமிழ் தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து உருவகம். அதான் உருவக அணி. வெள்ளம் போன்ற இன்பம், போன்ற இது வந்து ஓமை அணி. வெள்ளம் போன்ற, போன்றங்கிறது வந்து ஓம உருபு. இன்பத்தை அப்படின்னு சொல்லாமல் இன்ப வெள்ளம், இன்பத்தை தான் நம்ம சொல்லணும். ஸோ இதை ஓமை ஓமைக்கப்படும் பொருளாக வெள்ளத்தை எடுத்துக்கிறோம். இன்ப வெள்ளம் இது ஃபஸ்ட்டும் இது செகண்டுமா இருந்தால் உருவக அணி. அதே போல் கடல் போன்ற துன்பம் அப்படின்னு சொல்லாமல் துன்பக்கடல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஓம உருபு வராமல் இதுதான் உருவகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸி தான். உருவகம்னா என்னென்னு இப்போ நம்ம புரிஞ்சிருச்சு. ஸோ இங்கே வந்து ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பொய்கை ஆழ்வார் எழுதின முதல் பாசுரத்தில் இருக்கக்கூடிய பாடல் வந்திருக்கு. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இந்த பாடலில் வந்து பூமி அகல் விளக்காகவும், இது வேற அது வேற கிடையாது, பூமி தான் அகல் விளக்குன்னு சொல்லிட்டாங்க.
இதான் அகல் விளக்கு. ஸோ கடல் இதான் பூமி, பூமி தான் அகல் விளக்கு. இது வேற அது வேற கிடையாது, பூமி தான் அகல் விளக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கடல், இதில் இருக்கக்கூடிய கடல் தான் வந்து நெய்ன்னு சொல்லிட்டார். எண்ணெய்க்கு பதில் நெய், நெய் விளக்கு, கடல் தான் நெய். கதிரவன் வந்து சுடர், அங்கே இருக்கக்கூடிய சன் வந்து என்னது? சுடர், உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த பாடல் வந்து உ உருவக அணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பாடலை ஞாபகம் வச்சுங்க. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக அப்படின்னு வந்தால் உருவக அணி. இது வேற அது வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். சொல்லக்கூடிய எதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மிகைப்படுத்தி சொல்கிறாங்களோ அது ஃபஸ்ட்டு வரும். மற்றது எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் வந்து செகண்டில் வரும். அதுதான் என்னது? உருவக அணி. இதுலேயே வந்து ஏகதேச உருவக அணின்னு இருக்குது. ஏகதேசம் அப்படின்னா ஒரு பகுதி, அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஏகதேசம்னா ஒரு பகுதி, ஒரு பார்ட். ஏகதேச அப்படின்னா ஒரு பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இது ஒரு சென்டென்ஸ். ஸோ அறிவு அறியாமை, அறிவு என்னும் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அறியாமையை எக்ஸ்பிளைன் பண்ணல, இருள் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணல. இந்த மாதிரி தொடரில் அறிவை வந்து விளக்காக உருவகப்படுத்திட்டு அறியாமை இரு இருளாக என்ன செய்யப்படலை, உருவகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் ரெண்டு பொருளில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு மத் மற்றது ஒன்றை வந்து உருவகப்படுத்தாமல் விடுவது தான் என்னது? ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகதேசம்னா ஒரு பகுதின்னு பார்த்தோம். ஸோ இங்கே திருக்குறளில் ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். தத்தம் கருமமே அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமை சிறுமை, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சிறுமையை மட்டும் கருமம்னு சொல்லிட்டாங்க. பெருமையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ வள்ளுவர் மக்களின் செயல்களை வந்து பொன்னின் தரத்தை அறிய அந்த உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. ஸோ கெட்டதை மட்டும் சொல்லிட்டு நல்லதை சொல்லலை அவங்க. உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இந்த குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச. இந்த திருக்குறளை நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெருமைக்கும் சிறுமைக்கும் ஏனை தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஸோ இதில் வந்து நெகட்டிவான இதுதான் சொல்லியிருக்காங்க. பெருமையை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுட்டாங்க. பொன்னாக உருவகம் வந்து என்ன செய்யலை, செய்யப்படலை. நெக்ஸ்ட்டு இது இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உருவக அணினா என்ன? ஏகதேசம். ஏகதேசம்னா ஒரு பகுதி, ஒரு பகுதி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இன்னொரு பகுதியை அப்படியே விட்டுறது. இங்கே உருவக அணினா ஃபஸ்ட்டு தேன் போன்ற தமிழ்னா தமிழ் தேன் அப்படின்னு சொல்கிறது. ஓம உருவு மறைந்து இல்லாமல் சொல்கிறது. இது இப்போ ஓமை, இப்போ ஓம் ஓமை வேற ஓமேயம் வேறன்னு இல்லாமல் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது தான் ஓம அணி. ஏகதேச உருவக அணி வந்து ஏகதேசம்னா ஒரு பகுதி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு வினாச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எளிமை தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, இதெல்லாம் வினா சொற்கள். ஸோ அதில் சரியான வினாச்சொல்லை கோடிட்டு நிரப்புக. தமிழ் படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? டேஷ் சொற்களை இப்போ எப்படி சொற்களை பேச வேண்டும், இல்லைனா எதற்கு சொற்களை எப்படி அந்த இதை எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். Third one. So அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறி சாரம் என்பதன் பொருள் என்ன? So that's all friends. Next வீடியோவில் ஆகு பெயரில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.